இப்போ யாரும் அதை சொல்கிறதில்ல, ஒம்பைகோடா நகர். அந்த ஏரியாவில் இருக்கும்போது எந்த நேரமும் எங்களோட வீட்டு மேலே அந்த திண்ணை மேலே நான் உக்காந்து கொண்டு தான் இருப்பேன். நிற்கிறதுக்கும் ஆகாது. என்னோடய வயிறு இவ்வளோ முன்னே இருக்கும், ஒரு பக்கம் ஆசுமா. ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் ஆயா சொல்லி தான் அது எனக்கு தெரிந்தது. எந்த நேரமும் டாக்டர் சொல்லிட்டாங்க, இவனுக்கு ரெண்டு கால் போலியோ அடிச்சுட்டுக்குது, இந்த பையன் கையில் நடக்க முடியாது, இருக்கிற வரைக்கும் நீங்கள் அப்படியே பார்த்துக்குங்க. அப்படியாக இருக்கும்போது ஒரு வயசான அம்மா நம்ம வில்சன் கார்டன் எயித் கிராஸில் வந்து மெத்தடி சபை. அப்போது அந்த சபை வந்து ஓடில் தான் இருந்துச்சு. நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது அது வந்து ஓடில் இந்த சபை இப்போ நல்லா பெருசாக கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த சபையில் ஒரு வயசான அம்மா இருந்தது. அவங்களாம் வந்து இந்த வருஷத்தில் ஒரு டைம் வந்து இந்த ஒவ்வொரு ஏரியாவில் போய் இந்த சண்டே கிளாஸ் நடத்துவாங்க. இப்போ இந்த பன்னு வாழைப்பழம் அதுக்கோஸ்கரமே. அப்படியாக என்னை வந்து பார்த்துட்டு, என்னாச்சு இந்த பையனுக்கு இப்படி இருக்கான், இல்லை இவனுக்கு நடக்க முடியாது அப்படின்னு இந்த பையன் அப்படிதான் சொல்லிட்டு அந்த அம்மா ஜெபம் பண்ணிட்டு அந்த அந்த நேரத்தில் வந்து அட்லீஸ்ட் ஒரு ரூபா கொடுத்து அந்த எண்ணெய் வாங்க கூட காசு இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்களே வந்து அந்த கிளாஸில் வந்து எண்ணெய் தர வச்சு அவங்க ஜெபம் பண்ணிட்டு என் காலுக்கு தடவ ஆரம்பித்தாங்க. அவங்க சொன்னாங்க, இனி ஒரு வாரத்தில் இந்த பையன் எழுந்து நடப்பான், நான் இப்போ சொல்லிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த வயசான அம்மா. ஆனால் இப்போத்துக்கு அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டு ஒரு அவங்கள சந்தித்து நான் ஒரு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க வீட்டை போய் சந்தித்து அவங்கள்ட்ட பேசி அவங்க என்னை பார்த்து அவங்களுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ இவ்வளோ பெரியவனா வந்துட்டு நீ சபையில் ஒரு நல்ல ஒரு ஒரு விசுவாசியாக இருக்கிறன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு அவங்க என்னை பார்த்து கட்டி பிடிச்சி அழுதாங்க. ஆனால் கர்த்தர் ரொம்ப நல்லவர். ஏன்னா அதான் நம்ம அந்த சங்கீதத்தில் வாசித்தோம் இல்லைங்களா, அதில் கன்னடத்தில் வந்து ஒன்றில் வந்து சொல்லப்படுது, ದೇವರೇ ನಮ್ಮನ್ನು ಕಟಾಕ್ಷಿಸಿ ಆಶೀರ್ವದಿಸು, ಪ್ರಸನ್ನ ಮುಖದಿಂದ ನಮ್ಮನ್ನು ನೋಡು, ಪ್ರಸನ್ನ ಮುಖದಿಂದ ನಮ್ಮನ್ನು ನೋಡು. அது தமிழில் ரெண்டாவதுல இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது வாசிங்க கொஞ்சம் தமிழில். ம். உங்களுடைய முகத்தை எங்க மேல் பிரகாசிக்க செய்யும். அப்போ பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னம் ஒரு மனிதனுக்கு இல்லைன்னா அவன் விடுதலை ஆக முடியாது. இது நன்றாக நம்ம புரிந்து கொள்ளணும். இஸ்ரவேல் எண்ணப்படுகிற யாக்கோபு என்ற ஒரு தேவ மனிதனோட பிள்ளை யோசேப்பு. ஏறக்குறைய ஒரு நூத்தி பரு பத்து வருஷம் எகிப்துல ஒரு ராஜாவுக்கு கீழே வேலை, ஒரு நல்ல ஒரு அதிகாரியா இருந்து அவர் வேலை செஞ்ச ஒரு தேவ மனிதன் யோசேப்பு. அவர் இப்படியாக சொல்லுகிறார், நீங்க இந்த தேசங்களை விட்டு நீங்கள் கடந்து போகும்போது உங்களுடைய ஒரு பொருளை விடாமல் எல்லா பொருளையும் நீங்க எடுத்துக்கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களுக்கு யோசேப்பு கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். ஏன் இந்த காரியத்தை நான் சொல்ல வருகிறேன்னாக்கா, அந்த ஜனங்கள் ஒரு பொருளை விடாம கடைசியிலே மோசேவோட அந்த சரீரத்தை கூட விடலை.
அப்போ எவ்வளோ தூரம் பயணம் செஞ்சிருப்பாங்க. ஒரு பக்கம் மணல், வனாந்தரம் பாதை. பாருங்க, அந்த தேவனுடைய பிரசன்னம் வந்து மோச மேல இருந்தது. ஆனா அப்படினால் அவர் நாற்பது நாள் அவர் தனிமையா இருந்துட்டு வரும்போது அந்த பிரசன்னம் வந்து அவர் கையில நிக்க முடியல. அந்த தேவனுடைய பிரசன்னம் மோசமே மோச மேல இருந்தபடினால தான் அவர் மூலியமா அநேக ஜனங்கள் விடுதலை ஆனாங்கோ, அநேக ஜனங்கள் பிதாவை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ ஏன்னா சாதாரணமான தேவோட பிரசன்னம் சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அந்த பிரசன்னம் ஒரு மனிதன் மேலே வரும்போது அவன் உண்மையாகவே விடுதலையாகுவான், அவனுக்குள்ள உண்மையாகவே ரட்சிப்பு வரும். மோச மேல அந்த காரியம் இருந்தது. அந்த பெணத்தை கூட விடல அந்த ஜனங்க, மோசோட பெணத்தை. ஏன்னாக்கா அவருக்கு அவர் மரிக்கும் போது நூற்றி இருபது வயசு இருக்கும்போது அவருக்கு அந்த கண்கள் கூட அவருக்கு இது ஆகலை. பாருங்க, இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு ரன்னிங்கு, இப்போ கண்ணாடி போட்டுன்னுக்குறோம். ஆனால் நூற்றி இருபது வயசு அவர் கண்ணு அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்கும். நூற்றி இருபது வயசு அவருக்கு இருக்கும்போது கூட. ஏன் அந்த தேவனுடைய பிரசன்னம். சில பேருக்கு மேக்கப் பண்ணாதான் அந்த பிரசன்னம் இருக்கும். சாயங்காலத்துக்குள்ள அது என்ன ஆகிடும், அழிஞ்சு போயிடும். அந்த பிரசன்னம் தேவையில்லை. உன்னோட பிரசன்னம் உள்ளே இருக்கணும். உன்னோட பிரசன்னம் உள்ளே இருக்கும்போது உன்னை உன்னுடைய முகத்துலேயும் உனக்கு அந்த பிரசன்னம் தெரியும். சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம அசட்டியாக எடுத்துக்கொள்ளும் போது அது நம்ம வாழ்க்கையில எல்லாம் அசட்டை தான் மாறப்படும். ஆனால் அப்படின்னா இந்த காலவெல்ல கூடி வந்துக்கிற நம்ம யாரும் தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம அசட்டையாக பண்ணக்கூடாது. ஏன்னா தேவனுடைய பிரசன்னம் நம்மளை ஒவ்வொரு நாளும் நடத்தி செல்லுகிறது. உண்மையாலவே நானால வந்து நின்று பேசுவேன், திக்குவாயன். இப்படி போயிட்டு வாங்கன்ட்டு சொல்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து ஏறக்குறைய ஒரு அஞ்சு செகண்ட் ஆகும். அப்படியாக இருந்தவனை கர்த்தர் எப்படியாவது இழுத்து கொண்டு வைத்து கொண்டு ஏறக்குறைய ஒரு பத்து ஊழியக்காரர் என்னை வந்து, ஐயோ நம்மளாம் வந்து ஊழியம் செய்ய நம்மளாம் தகுதி இல்லை, அழகா ஒரு விசுவாசம் இருந்துட்டு போனா இல்லை. என்னை சந்திக்கிற ஊழியக்காரங்களெல்லாம் வந்து, ஏன் நீ சும்மா இருக்கிற, ஆண்டவர் உன் கையில் ஊழியம் வச்சுக்கிறாரு, உன் கையில் ஊழியம் வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸு தான். எனக்கு இது வரைக்கும் ஃபோர்ஸு தான். மைசூரில் உனுசூர் பகுதியில் லாஸ்ட் டைம் கூட பாலை அவங்களுக்கு கூட நைட்டுன்னு போயிருந்தோம், சும்மா போயிட்டு வரலாம். ஸோ அந்த பகுதியில் ஒரு தமிழ்காரங்களோட சபை இருக்குது. அந்த ஊழியக்காரர் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம், தயவு செய்து உங்களுக்கு இருக்கிற அழைப்பை வந்து நீங்கள் எழுதாதீங்க, நீங்கள் வாங்க இங்கே நடத்துங்க சபை, உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம். இல்லை, தேவனோட தீர்மான காரியங்கள் என்ன இருக்கிறதோ நமக்கு அறியாது. ஆனால் என்ன பார்க்குறவங்களோ அதான் சொல்கிறாங்க, கர்த்தர் உனக்கு ஊழியத்தை வச்சுக்கிறார், நீ ஏன் இன்னும் சும்மா வேலை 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 வேலைன்னு சொல்லிட்டு ஓடிக்கொண்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா தேவனுடைய பிரசன்னம் ஒரு மனிதன் மேல பிரகாசிக்கும் போது அது பார்க்கிற எல்லாருக்கும் அந்த பிரகாசம் தெரியும். அதுக்காக நான் பெருமையா சொல்லலை.
ஆனால் கர்த்தரோட தீர்மானம் இருந்தாக்கா கர்த்தர் கண்டிப்பாகவே என்னை நிற்க வைக்க அவர் வந்து ஆயத்தம் பண்ணுவார். ஆனபடினால எனக்கு இந்த நேரத்தை கொடுத்த நம்ம அண்ணா அவங்கள வந்து ஏறக்குறைய சின்ன வயசுலேருந்து என்னை பார்த்துருப்பாங்க. ஆனால் ஆவிக்குரிய விஷயமா பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐந்தில் தான் அவரோட வீடு வந்து நம்ம சிதாபுரத்தில் வந்து திருப்ப விழாக்கு அவர் கூப்பிடும்போது தான் நான் அவர் அதிகமாக பழக ஆரம்பித்தேன். அப்போ தான் எனக்கு அதிகமாக நல்லா தெரியும். அப்போலேருந்து நல்ல ஒரு ஆவிக்குரிய விஷயமா வந்து உண்மையால் நான் பார்க்கும்போது நம்ம எங்கள் டீம் இருக்குது, ஒரு அஞ்சாறு பேர் நம்ம டீம் இருக்கிறோம். நாங்கள் அது மாதம் மாதம் வந்து கிராம ஊழியம் பண்ணி கொண்டிருக்கோம். அதில் இருக்கிற சொல்லுவாங்க, நீ வாயை திறக்க மாட்டோம், வாயை திறக்குனாக்கா ஜோசப் பண்ண மாதிரியே பேசுவேன். நாங்கள் ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்க? இல்லை, நீ அவர் கூட இருக்கிறதுனால நீ கரெக்டாக வாயை திறக்க மாட்ட, ஆனால் பேசுனா வந்து நல்லா அந்த கரெக்டாக பேசுவ, இல்லைன்னா சும்மா இருந்துடுற. உண்மையில் சில விஷயங்களை வந்து அன் என்ன சொல்ல அவரிடத்துல நான் கற்றுக்கொண்டு இருக்கிறது அது என்னோடய வாழ்க்கையில் வந்து எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துக்குது. நான் ஏதாவது ஒரு பெருமைப்படுத்துறதுக்கோ அவர் தூக்கி பேசுறதுக்கோ நான் சொல்லலை. உண்மை என்னோட வா என்னோட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை தான் நான் சொல்கிறேன். கர்த்தர் இப்போ அவரை ஊழியக்காராக வைத்து நல்ல ஒரு சபையை கொடுத்து கர்த்தர் அவரை உயர்த்தி வச்சிருக்கார். கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அநேக விஷயங்களை நான் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு இருக்கிறேன். உண்மையில பேசுறதுக்கு எனக்கு ஒத்துக்கிட்ட பேசுறதுக்கு கூட தெரியாது. ஆனால் சில காரியங்கள் அவர் கூட சில நாட்கள் பயணம் பண்ணும்போது, அங்கங்கே பயணம் பண்ணும்போது அந்த குணங்களை நான் பிடித்து கொண்டேன். ஓ, நம்ம இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் மற்றவங்களிடத்துல பேசணும், சில விஷயங்களை இப்படி தான் நம்ம என்ன சொல்ல எடுத்து பேசணும்னு சொல்லிட்டு உண்மையிலே நான் கற்றுக்கொண்டேன். கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஏன்னா சாதாரண வந்து நேராக வந்து ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும் என்ன சொல்ல கற்றுக்க முடியாது. ஒரு தேவ பிள்ளைங்க மூலியமா வேத வசனம் மூலியமா தான் நம்ம கற்றுக்க முடியும். ஆண்டவர் நேராக வந்து பேசிட்டா எல்லாரும் பாஸ்டர் ஆயிடுவாங்க, ஆளுக்கால சபை நடத்தின்னு இருப்பாங்க. இல்லை, அதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த தகுதி இருக்கவங்க தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். உண்மையாலவே எல்லாரும் செய்ய முடியாது. ஆனபடினால நல்ல தேவ ஊழியருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. அதுக்கு முன்பாக நம்ம தம்பி ஜோயல் இருக்கிறாரு. ஸோ ஏறக்குறைய அவர் வந்து எலக்ட்ரானிக் சிட்டியில் வந்து அவர் வேலை செஞ்சுன்னு ஊழியம் பண்ணுக்கிறாரு. அவர் வந்து அவங்க அப்பா வந்து சிவகாசி ஊரில் வந்து நல்ல ஒரு சபை வைத்து நல்லா பெரிய பெரிய கன்வென்ஷன் நடத்துகிற ஒரு டீம் அவங்க. அவங்க வந்து இந்த யூத் மீட்டிங்கு, அவர் பையன் வந்து நல்லா இந்த பப்பட் ஷோ நல்லா பண்ணுவார். யூத் மீட்டிங்கு, இந்த அப்புறம் விபிஎஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லா நடத்துவார். ஏன்னா நம்ம இதில் வந்து இப்போ அவர் தான் வந்து விபிஎஸ்ஸை நல்லா எடுத்து லீட் பண்ணார். கர்த்தர் அப்படியே உயர்த்தி கொண்டிருக்கார். அப்போது நம்ம ஐயாவை பார்த்துட்டு தம்பி ஒரு டைம் நம்ம சபைக்கிட்டுன்னு வாதாமோ தேவனோட வார்த்தை கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு, ஸோ அவரு கூப்பிட்ட ஒரு கடமைக்காக ஆனால் கண்டிப்பாக வரேன் நான் சொல்லிட்டு அவர் ஒத்துக்கொண்டு காத்தாலே வந்தார். ஸோ மீது காரியத்தை அவரே சொல்லுவார். இந்த நேரத்தை கொடுத்த பரிசுத்த ஆவியானவருக்கும் ஊழியக்காரருக்கும் சபையாருக்கும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி.